மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு பதிமூன்றாயிரத்தி இருநூத்தி இருபது கோடி நிதி ஒதுக்கீடு. முதல்வரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
கணவருக்கு இருந்த ரகசிய பழக்கம், வீட்டுக்கு ஓடி வந்த புது பெண், கேக் வாங்கி சாப்பிட்ட குடும்பம், உள்பக்கமாக பூட்டப்பட்ட கதவு, கோவையை உலுக்கும் பகீர் சம்பவம். கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம் டிவிஎஸ் நகர் சாலையில் உள்ளது ஜவஹர் நகர். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் கணேசன். அறுபத்தைந்து வயதான இவர் கோவையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்று வீட்டில் இருந்துள்ளார். இவருடைய மனைவி விமலா. இவருக்கு ஐம்பத்தைந்து வயதாகிறது. இந்த தம்பதியருக்கு தியா காயத்ரி என்ற மகள் இருந்தார். இவருக்கு இருபத்தைந்து வயதாகிறது. கேரளாவைச் சேர்ந்த இந்த குடும்பத்தினர் பல ஆண்டுகளாக கோவையில் வசித்து வருகின்றனர். இதன் காரணமாக கல்லூரி படிப்பை முடித்த தியா காயத்ரி கோவையில் உள்ள ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் தியா காயத்ரிக்கு வரன் பார்த்து வந்துள்ளனர். அதன்படி கடந்த ஆண்டு நவம்பர் மூன்றாம் தேதி காயத்ரிக்கும் கோவை வடவள்ளியைச் சேர்ந்த ஐடி நிறுவன ஊழியர் தீட்சித் என்பவருக்கும் திருமணம் நடந்திருக்கிறது. திருமணமானதும் இருவரும் பெங்களூருவிற்கு சென்று தங்கியுள்ளனர். அதே சமயத்தில் அங்கிருந்து ஐடி நிறுவனத்தில் பணியாற்றியும் வந்துள்ளனர். அப்போது திருமணமான ஒரு மாதத்திலேயே கடந்த டிசம்பர் மாதம் காயத்ரிக்கும் அவருடைய கணவர் தீட்சித்திற்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அவர்களுக்குள் அவ்வப்போது தகராறு ஏற்பட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் கோபித்து கொண்டு காயத்ரி தனது பெற்றோர் வீட்டிற்கு வந்துள்ளார். திருமணமான ஒரு மாதத்திலேயே தனது மகள் கணவருடன் கருத்து வேறுபாடு காரணமாக வீட்டிற்கு வந்தது பெற்றோருக்கு மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மிகுந்த மன உளைச்சலில் இருந்துள்ளனர். அப்போது கணேசன் கோவையில் உள்ள தனது தம்பியை தொடர்பு கொண்டு மகளின் நிலை குறித்து மிகுந்த கவலையோடு பேசிவிட்டு போனை வைத்துள்ளார். அதன் பிறகு அவர் தொடர்பு கொள்ளவில்லை எனவும் கூறப்படுகிறது. இதனால் கணேசனின் தம்பி அண்ணனின் செல்போனுக்கு தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் அவரின் செல்போன் பலமுறை ரிங் ஆகியும் எடுக்கவில்லை. இதனால் அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. உடனே இருபத்தி மூன்றாம் தேதி இரவு எட்டு மணி அளவில் கணேசன் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது கணேசன் வீட்டின் கதவு உள்பக்கமாக பூட்டி கிடந்தது. கதவை தட்டியும் யாரும் திறக்கவில்லை. இதனால் மேலும் சந்தேகமடைந்த அவர் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டிற்குள் கணேசன், விமலா, காயத்ரி ஆகியோர் பிணங்களாக கிடந்துள்ளனர். இதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்த அவர் இதுகுறித்து கவுண்டம்பாளையம் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவலின் பேரில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றுள்ளனர். அதன் பின்னர் அங்கு சடலங்களாக கிடந்த கணேசன், விமலா, காயத்ரி ஆகியோரின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அதன் பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்காக அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள் என அனைவரிடமும் விசாரணை நடத்தியுள்ளனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தியா காயத்ரியின் கணவருக்கு ஓரினச் சேர்க்கை பழக்கம் இருந்ததாக சொல்லப்படுகிறது.
இதனை தெரிந்து கொண்ட தியா காயத்ரிக்கும் அவரின் கணவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கணவரை பிரிந்து பெற்றோர் வீட்டிற்கு வந்துள்ளார் தியா காயத்ரி. இதனால் அவரின் குடும்பமே கடும் மன உளைச்சலில் இருந்துள்ளது. அதே சமயம் பெற்றோருக்கும் வயது அதிகமாகியுள்ளது. இதனால் மிகுந்த மன உளைச்சலில் இருந்த மூவரும் சம்பவத்தன்று கேக் வாங்கி வந்து அதில் விஷம் வைத்து சாப்பிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கோவை மாநகரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.